எஸ்டேட் லயங்களை சீரமைக்க அரசு பண்டு ஒதுக்கியுள்ளதாகவும் உடனடியாக அதன் வேலைகள் ஆரம்பிக்கப்படும் என்றும் தேவிகுளம் MLA advocate ராஜா தெரிவித்துள்ளார்.
கடந்த தினம் பெரியவாரை சோழமலை டிவிஷனில் ஒரு லைன்ஸில் 8 வீடுகள் தீப்பற்றி எரிந்துவிட்டது. எஸ்டேட் பகுதிகளை பொறுத்தவரை கம்பெனி வீடுகளில் சமீப காலமாக இது தொடர்கதையாக மாறிக்கொண்டிருக்கிறது. வருடங்களுக்கு முன்பு கட்டி கொடுத்த எஸ்டேட் லைன்ஸ் கட்டிடங்கள் இன்றைக்கு எதிர்பாராத விதமாக பல நேரங்களிலும் இன்றைக்கு தீப்பிடித்து கொள்வதன் பாகமாக பல உடைமைகளும் இன்றைக்கு சேதமடைந்து கொண்டிருக்கிறது. எஸ்டேட் லயங்களினுடைய நவீகரணம் அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளாக இன்றைக்கி ஃபண்டு மாற்றி வச்சிருக்கிறாங்க. 30 கோடி ரூபாய் மாற்றி வைத்திருக்கு. அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கவில்லை. எந்த பட்ஜெட்டிலையும் பணம் மாற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போது பிளான்டேஷன் டைரக்டரேட்டு கீழே இந்த பணம் கொடுத்து ஒவ்வொரு எஸ்டேட் பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டும், நல்ல முறையில் வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கம் இன்றைக்கி தீர்மானித்திருக்கிறாங்க. அரசாங்கத்தை பொறுத்தவரை இன்றைக்கு எந்த வழிகளில் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.